ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பட்டர் பீன்ஸு, சின்ன பட்டர் பீன்ஸு தான் எப்படி கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்துட்டு வைக்கலான்னு பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமேவும். ஃபஸ்ட்டு வந்துட்டு பட்டர் பீன்ஸை வந்துட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து குக்கரில் சேர்த்துக்கிட்டு தண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரில் வந்துட்டு 5 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, 2 கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு 3 தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம் மீடியம் சைஸில். அதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இந்த டயத்தில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்துட்டு மட்டன் பொடி, வீட்டு மசால் பொடி, தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது மூணும் வந்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்குற அளவுக்கு தீஞ்சு போயிடும். அதனால் லைட்டாக கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி அதை எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இதில் வந்துட்டு 2 கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வதக்கிக்கணும். இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க பட்டர் பீன்ஸை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு. இப்போ வந்துட்டு மசாலாவும் பட்டர் பீன்ஸும் சேர்ந்து வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம் சிம்மிலேயே வச்சு. அது கொதிக்கிற டயத்தில் வந்துட்டு நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு தேங்காயில் வந்துட்டு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதுலேயுமேவும் ஒரு முக்கால்வாசி அளவு தான் எடுத்திருக்கேன் நான், ரொம்ப எடுக்கலை. அவ்வளோதான். இந்த தேங்காய் வந்துட்டு நம்ம நறுக்கிக்கலாம். இப்போ வந்து அரைக்கிறதுக்காக முந்திரி ஒரு 10 முந்திரியும் ஒரு கைப்பிடி அளவு தேங்காயும் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்துட்டு குழம்பு கொதிச்சிட்ருக்குல, அதை பார்க்கலாம் வாங்க. எப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வந்திருக்குன்னு பாருங்கள். பயிரும் கிரேவியும். இந்த டயத்தில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வந்து பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துட்டு அந்த மிக்சி சார்லேயே வந்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இந்த டயத்துலேயே நம்ம வந்துட்டு குழம்புக்கு கிரேவிக்கு தேவையான வந்து தண்ணி அளவாக சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு சிம்மிலே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மிலே கொதிக்க விட்டுக்கலாம் இந்த அளவுக்கு. இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. பாப்பா எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவிக்கு நல்லா புசு புசுன்னு 2 பூரியை சுட்டு சாப்பிட்டா சும்மா அட்டகாசமாக இருக்கும். எங்களுக்கு வந்துட்டு சப்பாத்தி பிடிக்காது. எனக்கு பாப்பாக்கெல்லாம் எங்களுக்கு பூரி தான் பிடிக்கும். அதனால் நான் வந்துட்டு பூரியை சுட்டுட்டேன். பூரிக்கு வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் வந்து சாதம் தான் சாப்பிடுவார், சாதம் தான் பிடிக்கும் அவருக்கு. அதனால் சாப்பாட்டில் வச்சு கொடுத்துட்டு சாப்பாட்டுக்குமே நல்லா சாதத்துக்குமே சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.